Praise Lord, in the name of Jesus Christ. I wish you a Merry Christmas. So இந்த நாளில் தான் வந்து நம்ம வந்து காட் வந்து பிறந்தாருன்னு வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த நாளில் வந்து நம்ம எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்கணும். ஸோ இந்த நாளில் வந்து காட் நமக்கு வந்து ஒரு வசனத்தை வந்து கொடுத்துருக்காரு. Luke two eleven. For there is born to you this day in the city of David a Savior, who is Christ the Lord. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நமக்கு வந்து ஒரு சேவியராக வந்து இருப்பார். நம்மளோட வாழ்க்கையில் காட் வந்து எப்போவுமே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே வந்து நம்ம கூட வந்து இருந்து வந்து நம்ம எப்போவுமே வந்து கைட் பண்ணுவார். ஸோ இதனால் யாரை கண்டுமே எது கண்டுமே வந்து பயப்படவும் கூடாது, அதே மாதிரி வந்து கஷ்டப்படவும் கூடாது. ஸோ நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும்போது ஃபர்ஸ்ட் திங் வந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பயப்படுவாங்க. அந்த பயம் வந்து நம்ம கூட வந்ததுன்னா வந்து சாத்தான் என்ன பண்ணுவான், அது மூலயமா நம்மளோட ஹார்ட்டில் பிளேஸ் வந்து பிடிச்சி வந்து நம்மளோட வாழ்க்கையில் எதுவுமே வந்து பண்ண விடாமல் வந்து பண்ணிடுவான். ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அதை நடக்கிறதுக்கு வந்து விடக்கூடாது. நம்ம வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே காட் என் கூட இருக்கார், அவர் எனக்கு வந்து ஒரு சேவியராக இருந்து என்னோடய வாழ்க்கையை வந்து காப்பாற்றுவார் அப்படின்றது காட் மேலே ஒரு ஃபெய்த்தை போட்டு நம்ம வந்து இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஏசப்பா எல்லாருமே வந்து சந்தோஷமாக அதை வச்சுக்கோங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸை சொன்ன மாதிரி ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு சேவியராக இருந்த ஏசப்பா எங்களோட வாழ்க்கையை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.